வணக்கம் நட்புகளே, என் சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே. என்னதான் இருந்தாலும் வந்தவ வந்தவ தான், கட்டினவ கட்டினவ தான் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் ஒரு விஷயம் நடந்து போச்சு நேற்று. அதாவது நாயை குளிப்பாட்டி நடு வீட்டில் வச்சாலும் அது நக்கி தான் குடிக்கும் அப்படிங்கிறது பழமொழி. அதை மாதிரி 10,000 ரூபா இல்லை 1,00,000 ரூபா செலவு பண்ணி இவளை வந்து பிளேட்லேயே குற்றாலத்துக்கு கூட்டு போனாலும் அந்த கிளம்புற நேரம் ஒரு தகராறு பண்ணி அதை பிரச்சனையாக்கி அந்த ஒரு டூரையே வந்து மண்ணோட மண்ணாக்கி ஏண்டா அந்த டூருக்கு வந்தோம் அப்படின்னு சொல்லி நினைக்க வைக்கிறது தான் சூர்யாவுடைய இயல்பு. இப்படித்தான் வந்து பெங்களூர் போனப்பையும் இதே கதை தான் நடந்துச்சு. உங்களுக்கே நல்லா தெரியும். அவ்வளவு தூரம் போய் என்ன பிரயோஜனம்? நட்பாக கூப்பிட்ட காமாட்சியவே கடைசியில் பகையாளியாக்கி இப்போ வரைக்கும் அந்த பிள்ளை என்கிட்டையும் பேசுகிறதில்ல, சூர்யாக்கிட்டையும் பேசுகிறதில்ல. அந்தளவுக்கு ஒரு டூருனாலே வெறுப்பை உண்டாக்குற அளவுக்கு கொண்டு போய் செஞ்சுட்டான். ஆனால் இந்த வட்டம் சரி, நான் ஒரு மன நிம்மதி இல்லாமல் இருக்கேன், மன உளைச்சலாக இருக்குது, சரி ஜாலியாக ஒரு டூர் போயிட்டு வருவோம் அப்படிங்கிறதுக்காகத்தான் நானும் எவ்வளவோ மெனக்கெட்டு எல்லாத்தையும் என்னுடைய மனைவியுடைய எதிர்ப்பையும் மீறி அவங்ககிட்ட கூட வந்து நான் சென்னைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லிவிட்டு நான் கிளம்பி குற்றாலத்துக்கு போனேன். குற்றாலத்துக்கு போனதுக்கப்புறம் தான் தெரியும் சுமிக்கே நான் வந்து இந்த மாதிரி குற்றாலம் போயிருக்கேன், அங்கே போய் குளிக்கிறது, அப்புறம் இந்த வீடியோக்களெல்லாம் எடுத்து போட்டதை பார்த்து அவங்க கதறி அழுதது எல்லாத்தையும் பார்த்து எனக்கு வந்து கண் கலங்கி நெஞ்சமெல்லாம் ரொம்ப பதறிச்சு. ரெண்டாவது நேற்றோட அந்த கொடுத்த, அதாவது இவ கடை வாங்கி தான் கூப்பிட்டு போனான், அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை எப்படியும் யூடியூப் வருமானம் வந்தோடனே திருப்பி கொடுத்துட போகிறான். ஆனால் கிளம்புற நேரம் கிளம்பிடணும். ஏன்னா இப்போ நாங்கள் போனால் நாங்கள் 2 பேர் மாத்திரம் போகலை, எங்கள் கூட வந்தது ஒரு கேமராமேன் வந்திருக்கிறாரு, அவருக்கு குடும்பம் பிள்ளை குட்டி இருக்குது. இப்போ நான் தான் வந்து குடும்பத்தை மதிக்காமல் என் மனைவியை மதிக்காமல் இவ கூட ஊர் சுற்றுறேன் அப்படின்னு சொன்னால் கேமராமேன் அவர் என்ன பண்ணுவார்? அவருக்கு குடும்பம் இருக்குது, அவங்க மனைவி அவங்கள கூப்பிட்றாங்க. அப்படிங்கும்போது நேற்று சாயங்காலம் எல்லா இடத்துக்கும் நாங்களும் 2 நாளாக ஆட்டம் போட்டோம். இங்கேருந்து விழாக்கு போட்டோம், மாம்பழ கடை, நேந்திரம்பழம் சிப்ஸு, பால்கோவா கடை, அப்புறம் வந்து அந்த ரகுமத்து புரோட்டா கடை, பார்டர் கடை, எல்லா இடத்துலையும் போய் வீடியோ விழாக்கு எல்லாம் எடுத்தாச்சு. குளிக்க விடலை. நேற்று ஆரியங்காவுக்கு போனோம், குளிக்க விடலை, ரிட்டர்ன் வந்தாச்சு. சரி ரைட்டு, சாயங்காலம் ஐந்தருவியையும் பழைய குற்றாலம் எல்லாருமையும் திறந்து விட்டதாக வந்து நியூஸ் வந்துச்சு. அதோட இவங்களும் கிளம்பி போனாங்க. குளிக்க அனுமதி இல்லைன்ட்டாங்களாம். நேற்று சாயங்காலம் குளிக்க அனுமதி கொடுக்கல, நாளையிலேருந்து தான் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அப்போ என்ன பண்ணணும்? சரி ரைட்டு ஓகே, 2 நாள் வந்தாச்சு, முடிஞ்சு போச்சு. கையில் இருக்கிற காசும் கரைஞ்சி போச்சு. இருக்கிறதே ஒரு 1000 ரூபா, 1154 ரூபா இருக்குது என்கிட்ட. பெட்ரோல் போடணும், 10 லிட்டர் பெட்ரோல் போடணும். அது போக மீதி 154 ரூபா இருக்குது. அதை வச்சுக்கிட்டு தான் ஊருக்கு வரணும். திருப்பி திருப்பி போய் ஒவ்வொரு ஆள்கிட்டையாக போய் நீ 5000 கொடு, நீ 5000 கொடு, நீ 10,000 கொடு, நீ 5000 கொடுன்னு கேட்கக்கூடாது. அது மரியாதை கிடையாது. உன் மரியாதை நீயே கெடுத்துக்கிற கூடாது, ரைட்டா? அப்படிங்கும்போது கிளம்பிடணும். அப்போ நான் கிளம்ப சொல்கிறேன். இவ வந்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு அப்படியே போவோம், இந்தா கிளம்புவோம், இந்தா போவோன்னுக்கிட்டே இருக்கா. நான் என்ன சொன்னேன் ஒரு வார்த்தை, தம்பி உன் பொண்டாட்டிகிட்ட இருந்து உனக்கு ஃபோன் வந்துச்சுல, நீ கிளம்பணுமா இல்லையா, என்ன செய்ய போகிற, இல்லை இருக்க போறியா அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட சும்மா கேட்டேன். உடனே அதை பிடிச்சிக்கிட்டாங்க. பிடிச்சிக்கிட்டு ஃபோன் வந்தது அவன் பொண்டாட்டிக்கிட்டே இருந்து இல்லை, ஓ பொண்டாட்டி தான் உனக்கு ஃபோனை போட்டு இன்னும் என்ன அங்கேயே உட்காந்துக்கிட்டு இருக்க டேரா போட்டுட்டு கிளம்புன்னு சொல்லி உன்னைய பார்த்து அழுதுருப்பா. இல்லை உங்கள்கிட்ட ஃபோனில் வந்து நாங்கள் இங்கிட்டு ஐந்தருவிக்கு குளிக்க போன நேரத்தில் உனக்கு ஃபோனில் போட்டு நீ அவளும் கொஞ்சம் குழாவி இருப்பீங்க, உங்கள் காதல் லீலைகளை புரிஞ்சிருப்பீங்க, அதனால் உனக்கு பொண்டாட்டி ஞாபகம் வந்துருச்சு, அதனால் நீ இப்போ கிளம்பி போகணும் அப்படிங்கிறதுல ஒரே துடியாக இருக்கிற அப்படின்னு சொல்லி சண்டையை ஆரம்பித்தாங்க. நினச்சேன் அப்போவே ஏழரையை கூட்டிட்டா இது நல்லதுக்கு இல்லை. நான் அப்பையும் சொல்கிறேன், நீ உன் வேலையை என்ன தெரியுமா, எவ்வளவு தான் வந்து உனக்கு பந்தி போட்டு பரிமாறினாலும் கடைசியில் ஒரு ஓரத்தில் வந்து நரகளை வச்ச கதையாக நீ வந்து எவ்வளவு தான் உனக்கு தடபுடலாக விருந்து கொடுத்து உன்னை எப்படி எப்படி எப்படிலாம் சந்தோஷப்படுத்தி பார்த்துக்கிட்டாலும் அந்த கடைசி நேரத்தில் கிளம்ப போகிற நேரத்தில் ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி இந்த மாதிரி தகராறுலாம் நீ பண்ணுவேன்னு எனக்கு நல்லா தெரியும். இதில் என்ன தெரியுமா சொல்கிறா, நீ வேணால் கிளம்பி போ தம்பி, உன் பொண்டாட்டி கூப்பிட்டா கிளம்பு, நாங்கள் வந்து இருந்துட்டு நாளைக்கு வர்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் வந்தவனுக்கு என்ன மரியாதை? நீ கொடுக்குற மரியாதை இதுதானா? உன்னை நம்பி வந்தவன் 2 நாள் உனக்காக வந்து ஒவ்வொரு இடமா வந்து கேமரா பிடிச்சிக்கிட்டு ஒரு இடமா அலைஞ்சு விழாக்கு எடுத்து வீடியோ எடுத்து எல்லாம் பண்ணவனுக்கு அவனை வந்து பஸ்ஸில் போவான், நீ கிளம்பி நீ போ, மெயின் பால்ஸில் வந்து உன்னை இறக்கி விட சொல்கிறேன், அன்னைங்கிட்ட சொல்லி அண்ணன் உன்னை வந்து இறக்கி விடுவார், நீ பஸ்ஸில் போயிரு, நாங்கள் வந்து நாளைக்கு கூட கிளம்பி வர்றோன்னு சொன்னால் இதுதான் மரியாதையா? இதுதான் நீ ஒருத்தனுக்கு கொடுக்குற வந்து ஒரு இதாக நான் கேட்குறேன். அவன் என்ன நினப்பான்? ஒருத்தன் நம்மளை நம்பி வர்றவனை கூடவே இருந்து கூடவே கூட்டு போகணும். உனக்குத்தான் வந்து எதுவும் கிடையாது. நீ புள்ள குட்டியை நினச்சியா, உன் அம்மாவை நினச்சியா? உங்கள் அம்மாவை விட்டுட்டு வந்திருக்கோம், சரி பிள்ளைங்க 2 பேரும் அங்கே ஒத்தையில் இருக்காங்க, அந்த அம்மா வயசான அம்மா என்னத்தை செஞ்சு போட போகுது அமிர்தம்மா, நம்ம போய் ஏதாவது செய்வோம். உன் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தை 2 நாள் நீ காட்டிட்ட, சரி அதோடு முடிச்சுக்கிட்டு நீ கிளம்ப வேண்டியது தானே, அதுதானே மரியாதை. அப்போ உன்னால் எல்லாரும் அழுகணும், எல்லாரும் கஷ்டப்படணும். நான் பப்புவை விட்டு 2 நாள் பிரிஞ்சிருந்திருக்கேன், என் மனைவியை விட்டு பிரிஞ்சிருந்திருக்கேன், என் பிள்ளைகளை பிரிஞ்சிருந்திருக்கேன், எல்லாத்த விட 2 நாளாக எங்கள் அம்மா வீட்டில் லைவ் போடலை, எல்லாத்தையும் விட வந்தவன் அவன் வீட்டில் கூப்பிட மாட்டாங்களா? இதை விட உன் பிள்ளைய உனக்கு முக்கியம் இல்லையா? ஆக யாருடைய சந்தோஷமும் உனக்கு முக்கியம் இல்லை, உன்னுடைய சந்தோஷம் மட்டும்தான் உனக்கு முக்கியம். நீ சந்தோஷமாக இருக்கணும், நீ வந்து எல்லாம் அனுபவிக்கணும், ஆனால் மற்றவங்க யாருமே எதையுமே அனுபவிக்கக்கூடாது. இதுதானே உன் எண்ணம். இது நல்ல எண்ணமா? இவ்வளோத்துக்கு நான் சொல்கிறேன், லைவில் ஒரு வார்த்தை விட்டுட்டேன் நான். இந்த எல்லாரும் கேட்குறீங்க லைவில், நீங்கள் சூர்யா கூட போயிட்டீங்க, 2 நாளாக போய் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கீங்க, இதை பார்க்கும்போது சுமி மனசு எவ்வளவு கஷ்டப்படும், நீங்கள் சுமி அண்ணியை கூட்டிகிட்டு எங்கேயா டூர் போங்கன்னு சொல்லி கமெண்ட் போடுறாங்க. நான் என்ன சொல்கிறேன், சரிப்பா நான் அடுத்த டூர் வந்து சுமி கூட தான் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி நான் உங்கள் முன்னால் கமிட்மெண்ட்டு கொடுக்குறேன். உடனே இவ என்ன சொல்கிறா, அப்போ நீ சுமி கூட போயிடுவியா? நீ வந்து போய் சந்தோஷமாக இருந்துருவ, நீ வீடியோ போட்டுருவ, நீ வந்து இதே மாதிரி குற்றாலத்துக்கு சுமியை கூட்டிகிட்டு வந்துடுவ, நானும் அதை பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால் நீ என்னத்தை பார்த்த? நான் சொல்கிறேன், இப்போ சொல்கிறேன், என் வீட்டில் வச்சுக்கிட்டு தான் சொல்கிறேன், இதே சுமியை கூட்டிகிட்டு நானும் குற்றாலம் போவேன், என் பிள்ளைகளோட வருவேன். நீயாவது பப்பு குட்டியை விட்டுட்டு வர சொன்ன. பப்புவை வந்து எங்கே போனாலும் தூக்கிட்டு போகக்கூடாது. ஆனால் நாங்கள் எப்படி தெரியுமா, இதுக்கு முன்னால் ஒரு பப்பு ஒன்று வளர்த்தோம். எங்கே போனாலும் எங்கள் கூட தான் வரும். குற்றாலத்துக்கே போனாலும் நாங்கள் போய் தங்குற ஹோட்டல் ஆயிஷா காட்டேஜில் தங்குவோம், எங்கள் கூடயே தான் இருக்கும் பப்பு. அந்த மாதிரி ஒரு பப்புவை அப்படியே வளர்த்தோம். அதே மாதிரி தான் இப்போ இந்த பப்புவையும் நீ வந்து கூட்டு போகக்கூடாதுங்கிற, உனக்கு வந்து அந்த உன் சுதந்திரம் பறிபோகுங்கிற, அது எப்படி இதை வச்சுக்கிட்டு நம்ம எங்கே போகிறது வர்றதுங்கிற. ஆனால் சுமி அப்படி நினைக்க மாட்டாங்க. சுமிக்கு வந்து நான், சுமி, பப்பு, பிள்ளைங்க எல்லோரும் போகணும் ஜாலியாக. பப்புவும் நாங்கள் குற்றாலத்தில் கொண்டு போய் குளிக்க வச்சுருக்கோம் தெரியுமா? அதுக்கு அங்கே கொண்டு போய் ஷாம்பு போட்டு அதை குளிப்பாட்டி எங்கள் கூடவே பெத்த புள்ள மாதிரி வச்சுக்கிறோம். அப்படி பார்த்துக்கிற சுமி எங்கே ஒரு இடத்துக்கு போனால் பப்புவை கூட்டு போக வேணாம்னு சொல்கிற, நீ எங்கே? நீ உன் பிள்ளையிலேயே கூட்டு போகிறதுக்கு தயக்கமாக இருக்கே. இவன் வந்தால் அவன் வரல, அவன் வந்தால் இவன் வரலங்கிற, டேய் ரெண்டு பேரும் ஏறுங்கடா வண்டியில், உட்காருங்கடா போவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறதுக்கு உனக்கு மனசு வருதா? ஏன்னா உன்னுடைய சுதந்திரம் பறி போயிடும். நம்ம போனால் ஜாலியாக வந்து குளிக்க முடியாது, இதை வாங்கி கேட்பாங்க அதை வாங்கி கேட்பாங்கன்னு சொல்லி அவனுங்களை வந்து நீ வந்து வீட்டுக்குள்ளேயே அடைச்சி வச்சுக்கிட்டு இருக்க. செல்ஃபோன் கொடுத்துட்டா பிள்ளைய சரியாக போயிருமா? செல்ஃபோனை விளாண்டுக்கிட்டே இருந்தால் சரியாக போயிருமா? பிள்ளைகன்னு இருந்தால் நாலு இடத்துக்கு கூட்டு போகணும் வரணும். வீட்டுக்குள்ளேயே வந்து அடகோழி மாதிரி வந்து அடை காக்க வைக்கக்கூடாது. சுதந்திரமாக பிள்ளைகளை வந்து வெளி உலகத்துக்கு கூட்டு போ. அவங்களுக்கு அப்படி தான் சொல்லுவானுங்க, ப்ரீபேர் விளாடணும், அதை விளாடணும், இதை விளாடணும், போமா நான் வரலம்பாங்க. நீ வரல, அவனுக்கு வீட்டில் உட்காந்துக்கிட்டு விடிய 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 அந்த ஃபோனை நோண்டி, இப்போ நான் வந்து பார்க்குறேன், நைட்டு வந்து இறங்கி அங்கே தானே இறங்குனேன், வந்து பார்க்குறேன் அந்த பயலுக்கு திலீபாங்கிற பயலுக்கு கண்ணெல்லாம் கிடங்கு உளுந்து போய், இந்த கோகுலுங்கிற பைய கண்ணெல்லாம் செவந்து போய் அப்படி உட்காந்துருக்கானுங்க. ஏன்னா உனக்கு கண்டிக்கிறதுக்கு ஆள் இல்லை. பெத்த தாய் நீ இருந்து, ஏய் இவ்வளோ நேரம் தான் விளாடணும், வாங்க டூருக்கு வாங்க, குற்றாலம் போவோம் வாங்க, குளிங்க அப்படின்னு சொல்லி நாலு இடத்துக்கு கூட்டு போயிருந்தா நீ சந்தோஷப்பட்டிருப்பேன் நான். நீ உன் சுதந்திரத்துக்காக அவங்க எக்கேடு கட்ட போனால் என்ன அப்படின்னு சொல்லி நீ கலட்டி விட்டுட்டு வந்த. இப்போ பார்த்தா அவங்க 2 நாளாக உட்காந்துக்கிட்டு ஒரு செல்லை 2 பேர் வாங்கி மாறி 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 விளாண்டு கண்ணை கெடுத்து மூளையை பாதிப்படைய வச்சு கண்ணாமூலிலாம் உள்ளே போய் சோறு தண்ணி அந்த அம்மா என்ன ஆக்கி கொடுக்கும்? நீ இருந்தால் நல்லது பொழுது என்னென்ன செஞ்சு கொடுப்ப? அந்த அம்மா என்ன செஞ்சு கொடுக்கும்? நேற்று என்ன குழம்புன்னு கேட்டால் ஏதோ சாம்பார் இங்கே உள்ள பிரிட்ஜுக்குள்ளே கிடந்துச்சு கத்திரிக்காய் முருங்காய், அதை எடுத்து போட்டு சாம்பார் வச்சு கொடுத்தேன், ஏதோ இருந்ததை சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்லுது. உன் புள்ளனாலும் எனக்கு அதில் அக்கறை இருக்கா இல்லையா? நீ உன் பிள்ளைய வந்து பிள்ளை மாதிரி வளர்க்க பழகு, சரியா? இப்படி வந்துக்கிட்டு உன் சுதந்திரத்துக்காக விட்டுட்டு விட்டுட்டு போனேன்னா இன்னும் கெட்டு குட்டிச்சவராக போயிடுவானுங்க. இன்றைக்கி வந்து ப்ரீபேரை பார்க்குறேன், நாளைக்கு இந்த பப்ஜி கேம் விளாடுவேன், இப்படியே படிப்படியாக அவனுக்கு வந்து செல்லை கையில் கொடுக்க கொடுக்க பிள்ளைய கெட்டு தான் போகும். நாலு இடத்துல ஓடி ஆடி விளாட விடணும். உட்காந்த இடத்துலையே படுத்த இடத்துலையே படுக்க போட்டு வச்சேன்னா மூளை வளராது, மங்கி தான் போகும். நான் சொல்கிறது பொதுவாக எல்லாத்துக்கும் தான் சொல்கிறேன், இவ பிள்ளைகளும் கிடையாது, யார் பிள்ளையாக இருந்தாலும் சரி தான். இப்பயும் சொல்கிறேன், ஒரே ஒரு விஷயத்தை நான் உறுதியாக சொல்லிக்கிறேன். சுமி கூட நான் குற்றாலம் டூர் போகிறது உறுதி, இதில் எந்த மாற்றமும் கிடையாது. சுமி வந்தோடனே தான் நான் வரும்போது கூட இப்போ ஸ்ரீவில்லிபுத்தூரில் பால்கோவா பாக்கெட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன், மாம்பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன். நல்ல எல்லா பேரும் கேட்பீங்க உங்கள் வீட்டுக்குன்னு சொல்லி என்னத்தை நான் எப்போ போனாலும் குற்றாலம் போயிட்டு வந்தேன், என் ஃப்ரெண்டு கூட போனாலும் சரி, ஆட்டோ கன்சல்டிங் மெக்கானிக்கல்ஸ் அவங்க கூட போனாலும் சரி தான், ரிட்டர்ன் வரும்போது ஸ்ரீவில்லிபுத்தூரில் நிப்பாட்டி எத்தனை மணி ஆனாலும் சரி தான் பால்கோவா பாக்கெட்டு ஒரு 4 பாக்கெட்டு வாங்கி வண்டியில் போட்டுட்டு தான் வருவேன். எப்பயுமே வந்தால் எங்கள் அம்மாவுக்கு ஒரு பால்கோவா பாக்கெட்டு கொடுப்பேன். இன்றைக்கி அதை சாப்பிட்றதுக்கு கூட எங்கள் அம்மா இல்லை. இதுதாங்க வாழ்க்கை. இதுதான் வந்து இன்றைக்கி இருக்கிறவங்க நாளைக்கு இருக்க மாட்டாங்க, நாளைக்கு இருக்கிறவங்க என்னமோ இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக எல்லாரையும் திருப்திப்படுத்துவோம். அதுதான் என்னுடைய எண்ணம். இப்போ இந்த ஒரு 2 பாக்கெட்டு பால்கோவா வாங்கிட்டு வந்தேன். இந்தா வேணாம் வேணாம்னு சொல்லி என் மனைவி அடம் பிடிச்சாங்க. அதெல்லாம் வேணாம், நீங்கள் கொண்டு போங்க அப்படின்னாங்க. எப்பா நான் வாங்கிட்டு வந்திருக்கேன், உங்களுக்காக பிரியப்பட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க அப்படின்னோடனே அங்கிட்டு வைங்க அப்படின்ட்டு இருக்காங்க. இப்போ வச்சுட்டேன். கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்து சாப்பிடுவாங்க. இதுதான் இந்த பாசம், இதுதான் உண்மையான நேசம். என்னதான் கணவன் எவ்வளவு தான் தவறு பண்ணாலும் இந்த தவறுகள்லாம் ஜீரணிக்க முடியாத தவறுகள் நான் பண்ணுறதெல்லாம், இதையும் தாண்டி ஒரு மனைவி வந்து இவ்வளவு பொறுமையாக இருக்காங்க, இவ்வளவு கட்டுக்கோப்பாக இருக்காங்க, என்றைக்குனாலும் நம்ம புருஷன் நம்மளுக்கு தான் சொல்லி நினச்சிக்கிட்டு வாழ்கிறாங்கன்னா கண்டிப்பாக அந்த நம்பிக்கை என்றைக்குமே வீண் போகாது அப்படிங்கிறதான் என்னோடய முடிவு. உனக்கு எவ்வளவு தான் கிடைச்சாலும், சூர்யாவுக்கு தான் சொல்கிறேன், திருப்தி அப்படிங்கிறது உன் வாழ்க்கையிலேயே கிடையாது. எவ்வளவு பணம் வரட்டும், எவ்வளவு கார் வரட்டும், பங்களா வரட்டும், இன்னும் உனக்கு வீடு வாங்கி கொடுத்தாலும் நீ இப்படி தான் சண்டை போட்டுக்கிட்டே திரிவ. கடைசி வரைக்கும் உன் மனசு எப்படி தெரியுமா? போதும் என்ற மனமே கிடையாது. போதும் என்ற மனமே பொன் செய்யும், ஆனால் உனக்கு இல்லை. நீ வந்து எப்பயுமே எவ்வளவு கிடைச்சாலும் அடங்காதவ, எவ்வளவு சந்தோஷம் கிடைச்சாலும் திருப்தி அடையாதவ. அதுதான் உன்னுடைய கேரக்டர், சரியா? உங்கள் ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசத்தை இன்னும் நான் விவரமாக சொல்லலாம், அதுக்கு இந்த ஒரு வீடியோ பத்தாது. நான் பேசுனது கரெக்டு தானே மக்களே? வாங்க ஈவினிங் லைவில் சந்திக்கலாம். பாய்.